Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆன்மீக தாள்களை ஷேர் பண்ணுறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இதற்கேற்ப நடந்து பயனும் அடைங்க. இந்த வீடியோவில் அப்படி என்ன ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது பங்குனி மாத அமாவாசையானது வருது. பங்குனி மாத அமாவாசை அன்னைக்கு கரெக்டாக கிரகணமும் நடக்க போகுது. கிரகணம் மட்டும் இல்லாமல் சனி பயிற்சியும் நடக்க போகுது. ஸோ இந்த பங்குனி மாத அமாவாசை தேதியில் எந்த நேரத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டும், என்ன மாதிரி தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிற அந்த தர்ப்பண முறையை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எப்படி தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு பங்குனி மாத அமாவாசை எந்த தேதியில் வருதுங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தாங்க பங்குனி மாத அமாவாசையானது வருது. நாளை நாள் பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதினைந்தாம் தேதி. அதே போல் ஆங்கில மாதம் மார்ச் மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே போல் கிழமை வந்து சனிக்கிழமை. ஆக்சுவலி இந்த ஆண்டில் மிகவும் எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமைனா நாளைய இந்த சனிக்கிழமையே சொல்லலாம். ஏன்னா நாளைய இந்த ஒரு சனிக்கிழமையில் சூரிய கிரகணம் நடக்குது, அமாவாசை வருது, அப்புறம் சனி பயிற்சி நடக்குது. இது மூணும் ஒரே நாளில் வந்து வருது. அதனால் நாளை நாள் ரொம்பவே எச்சரிக்கையான நாளாக சொல்லப்படுது. கிரகணம் அப்படின்னாவே வந்து நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது வரையறுக்கப்படுது. கிரகணம் நடக்க போது இதை இப்படி பண்ணும் அதை அப்படி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் வந்து சொல்லப்படுது. அந்த கிரகண டைமில் தர்ப்பணம் எப்படி கொடுக்கணும், என்ன மாதிரி கொடுக்கணும், எப்படி கொடுத்து முன்னோர்களையும் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கொள்ளணும். தெரிஞ்சுக்கொண்டு அதற்கேற்ப டைமிங்கில் நாம் பண்ணால் மட்டும்தான் நமக்கு கரெக்டான பலன் வந்து கிடைக்கும். அதனால் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பங்குனி மாதம் வரக்கூடிய அமாவாசை தமிழாண்டின் அடிப்படையில் அந்த ஆண்டின் கடைசி அமாவாசை. இப்போ நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை இந்த குரோதி ஆண்டுடைய கடைசி அமாவாசை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை என்று பல நிகழ்வுகள் வந்து ஏற்படுவதாக புராணங்களிலே கூறப்படுது. ஸோ பங்குனி அமாவாசைங்கிறது சக்தி வாய்ந்த அமாவாசையாக இதன் மூலம் தெரிய வருது. இந்த அமாவாசையில் தர்ப்பணம் செய்யக்கூடிய நேரத்தை பற்றி கண்டிப்பாக நாம் தெரிஞ்சு அந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்தாதான் முன்னோர்களுடைய ஆசையை நம்மளால் பெற முடியும். அதனால் கரெக்டான நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்க பாருங்கள்.
தமிழ் பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் ஆண்டுகள் அடிப்படையில் பன்னிரெண்டு மாதங்களில் கடைசி மாதமான பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று வருது. ஆக்சுவலி அபூர்வமாக பல ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி மாத அமாவாசையானது சூரிய கிரகணம் ஏற்படுது. அதாவது இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை ஒரு அபூர்வமான அமாவாசையாக கருதப்படுது. ஏன்னா பல ஆண்டுகளுக்கு பிறகு சனிக்கிழமை அமாவாசையில் சூரிய கிரகணமும் ஏற்படுது. அதனால தான் இந்த ஒரு நாள் ஆபத்து நிறைந்த நாள் என்பது சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாத அமாவாசை சனிக்கிழமை அன்னைக்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கிரக பயிற்சியான சனி பயிற்சி வேற வருது. இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எச்சரிக்கையான விஷயமாக கருதப்படுது. ஆக்சுவலி பித்ரு தோஷத்தை போக்கக்கூடிய இந்த பங்குனி அமாவாசையில் எப்போ தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் தெரிந்து கொள்ளணும். அதெல்லாம் தெரிந்து கொண்டு அந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கறது தான் நல்லது. ஆக்சுவலி கிரகண டைமில் தர்ப்பணம் கொடுக்கறது அவ்வளவா நல்லதில்லை என்று ஒரு பரவலாக ஒரு விஷயமானது இருக்குது. ஆக்சுவலி அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் கிரகணம் அன்னைக்கு முடிந்ததுக்கு பின்னாடி தர்ப்பணம் கொடுக்கறது நல்ல விஷயமாகவே கருதப்படுது. அதனால் இந்த நாளில் தர்ப்பணம் கொடுக்கறத யாரும் பண்ணாமல் இருக்கக்கூடாது. என்ன கிரகணம் நடக்கும்போது மட்டும் நாம் கொஞ்சம் சூதானமாக இருக்கணும். கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே தர்ப்பணம்லாம் வந்து கொடுத்துடணும். அது எந்த நேரம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். விளக்கமாக அந்த நேரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பங்குனி அமாவாசையை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க எப்போ தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய அந்த நேரத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ பங்குனி அமாவாசை மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வருது. ஆக்சுவலி இந்த திதியுடைய தொடக்க நேரம் வந்து மார்ச் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ஏழு இருபத்தி நாலுக்கே வந்து ஸ்டார்ட் ஆகிருது. ஆனால் பங்குனி அமாவாசை திதி முடியக்கூடிய நேரம் மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை ஐந்து பன்னெண்டுக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஏழு மணிக்கு துவங்கினாலும் அமாவாசை திதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரை இருக்கிறதுனால உதய திதியின் அடிப்படையில் தான் நாம் வந்து கணக்கில் கொள்ளணும். அப்போ சனிக்கிழமை தான் பங்குனி அமாவாசையாக நாம் அனுஷ்டிக்கணும். ஸோ சனிக்கிழமை பங்குனி அமாவாசை அனுஷ்டிக்கக்கூடிய அந்த தர்ப்பணம் செய்ய உகந்த நேரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
பெரும்பாலுமே அதிகாலையில் அல்லது சூரியன் உதயமாகி இருக்கக்கூடிய அந்த ஓரிரு மணி நேரத்துக்குள் அமாவாசை தர்ப்பணம் செய்வது உகந்தது. தர்ப்பணம் செய்யும் பொழுது கிழக்கு திசையை நோக்கி நின்றவாறு அல்லது அமர்ந்தவாறு மந்திரங்களை சொல்லி நாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். எப்போ தர்ப்பணம் கொடுக்கணும்னா அதிகாலையில் வந்து நாம் தர்ப்பணம் கொடுக்கணும். சூரியன் உதயமாகினதுக்கு பின்னாடி ஓரிரு மணி நேரத்துக்குள்ளே கொடுத்தாலும் சரி, இல்லை அதிகாலையில் உங்களுக்கு எந்த நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் கொடுத்தாலும் சரி, தர்ப்பணம் கொடுக்கும்போது கிழக்கு திசையை நோக்கி நின்றவாறு இல்லைனா உக்காந்தவாறு மந்திரங்கள் சொல்லி கொடுக்கணும். அமாவாசை திதி நாள் முழுவதும் நீடித்தால் கூட மதிய நேரத்திற்குள் தர்ப்பணம் செய்வது உகந்தது. கிரகண நேரம் ரெண்டு இருபதுக்கு ஸ்டார்ட் ஆகும். எனவே மதியம் பன்னெண்டு மணிக்குள் பங்குனி அமாவாசைக்கான தர்ப்பணத்தை செய்து முடிங்க. தர்ப்பணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது தான். மந்திரம்னா பெரிய மந்திரம்லாம் கிடையாது. முன்னோர்களுடைய பெயரை சொல்லி அவங்களுக்கு நான் தர்ப்பணம் பண்ணுறேன் அப்படிங்கிற சொல்கிறது தான் மந்திரம்னு சொன்னேன். அதை சொல்லி இந்த தர்ப்பணம் வந்து நாம் செய்யணும். தர்ப்பணம் செய்யறது வந்து அதிகாலையில் இல்லைனா சூரியன் உதயமாகின அந்த ஓரிரு நிமிடங்களில் கொடுத்தா நல்லது. அப்படி உங்களுக்கு அந்த டைமிங் முடியல அப்படின்னா அமாவாசை திதி நாள் ஃபுல்லாக இருந்தாலும் கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறது ரெண்டு இருபது. ஸோ அதனால் மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளேயே பங்குனி அமாவாசைக்கான தர்ப்பணத்தை செய்து முடிக்கணும். அந்த நேரத்துக்குள்ளே செய்து முடித்து அவங்களுக்கான அந்த முதல் விஷயம் வந்து நாம் செய்துட்டாவே நம்மளுக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து வாழ்க்கையில் முன்னேற்றமானது ஏற்படும். ஆக்சுவலி சூரிய கிரகணம் அந்த சனிக்கிழமை அன்னைக்கு நிகழுது. சூரிய கிரகணம் அமாவாசை நாளன்று தோன்றும் போது இது ஒரு அபூர்வ நிகழ்வாக குறிப்பிடப்படுது. பங்குனி மாத அமாவாசை அன்று பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு சூரிய கிரகணம் நடக்குது. அமாவாசை என்று சூரிய கிரகணம் ஏற்படுறதுனால இந்த ஆண்டு மீன ராசியில் ராகுவுடன் சூரியன் இணைந்து இருக்கக்கூடிய காலத்தில் சந்திரனும் இணைந்து அமாவாசை என்று ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் உண்டாகுது. இந்த சூரிய கிரகணம் வந்து ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறக்கூடிய அந்த ஒரு பகுதி சூரிய கிரகணத்தன்னைக்கு ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பயிற்சியும் நடக்குது. ஸோ பங்குனி மாத அமாவாசையின் பொழுது ஆறு கிரகங்கள் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறாங்க. ஆறு கிரகங்களுடைய சஞ்சாரம், சனி பயிற்சி, சூரிய கிரகணம், சனி அமாவாசை. அப்போ இந்த அமாவாசை திதி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத தெரிந்துக்குங்க. இந்த அமாவாசை திதியை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த அமாவாசை திதியில் நான் சொன்ன நேரத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து அவங்கள வழிபாடு வந்து செய்தே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வரக்கூடிய காலம் நல்ல காலமாக அமையும், இல்லைனா நல்ல காலமாக இருக்காது. ஸோ சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப இந்த தர்ப்பணம் கொடுக்கறத பண்ணுங்க. தர்ப்பணம் வேதியர்கள் கொண்டு கொடுக்கலாம், இல்லை வீட்லேயே கூட கொடுக்கலாம். அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்டில் கேளுங்க.
நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அன்னைக்கு என்ன சமைக்கணும், என்ன சமைக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் ஷேர் பண்ண போகிறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோவும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மெயினாக நாளை அமாவாசையில் என்ன சமைக்கலாம் சமைக்கக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய டைமிங்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப தர்ப்பணம் கொடுத்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.